பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து ரெண்டா உடைக்குது. எனக்கும் எங்க அப்பா அதாவது ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் பிரச்சனை வந்ததே திமுக தான் காரணம் என்று சொல்கிறார். அதை ஊதி பெருசாக்குறது தான் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் உடைய தலைவர் வந்து எங்க ராமதாஸ் ஐயாவை பார்க்க வந்திருக்காரு. திருமாவளவனுக்கு திடீர்னு என்ன ராமதாஸ் மேல பாசம் பற்று வந்துட்டு என்றெல்லாம் வந்து ஒரு மட்டரகமான ஒரு நான்காம் தர வந்து அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. நம்ம இந்த கேள்வி திருப்பி அவர்கிட்ட கேட்போம். பாட்டாளி மக்கள் கட்சியோடு விசிக ஒரு காலம் என்ன செய்யாது, தேர்தல் கூட்டணிக்கு போகாது.
ம்.
ஆனா அது சமூகத்தினுடைய பார்வையா?
ம்.
வன்னியர் சமூகத்தினுடைய கட்சியா மட்டும்தான் வந்துட்டு அவங்க மட்டும்தான் கட்சியில இருக்கிறாங்களா? பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது வன்னியர் சமூகத்துக்கான கட்சிங்கிறது ஒரு பிரமை இருக்கிறது. அதை சொல்லி மீண்டும் நம்ம வந்து ரத்த களரி ஏற்படுத்த வேண்டுமா?
ம்.
அந்த மறக்க வேண்டிய சம்பவத்தை வந்து இப்போ கிளறி விடுற மாதிரி அன்புமணி ராமதாஸ் பேசுறது கண்டனத்துக்குரியது.
ம்.
என்ன பேசுறாரு? அன்புமணி ராமதாஸை பெற்றெடுத்த ராமதாஸை என்ன சொன்னாரு? அந்த தாய் மீது பாட்டிலை வீசினவர் தான் அன்புமணி ராமதாஸ். இப்ப எல்லாத்தையும் பேச வேண்டி வந்து வரும்.
ம். ம்.
அப்ப அன்புமணியை வந்து முழுக்க முழுக்க இயக்குவது RSS. Anbumani மேல இருக்கக்கூடிய 2 வழக்கு இருக்கிறது. பாஜக போன்ற மதவாத கட்சியோ, பாட்டாளி மக்கள் கட்சியோ, பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற சாதியவாதி கட்சியோ வந்தால் நாங்கள் யாருக்கும் சங்கடம் தர மாட்டோம்.
ம். ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட வெளியேறும்.
ம்.
ராமதாஸ் ஐயா அவர்களை நாங்க ஏன் எச்சரிக்கிறோம்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க சங்கியுடைய கைப்பாவையாக மாறிவிட்டார்.
ம். ம்.
அவர் முழுக்க முழுக்க பாஜகவோடு கொண்டு போய் அடகு வைத்து விட்டார்.
ம்.
அவங்க வன்னியர் சமூகமே பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாடி இல்லாமல் போய்விட்டது.
eTamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நீங்க பாமக உள்ள நீங்க வந்து திமுக கூட்டணி கட்சிகள், குறிப்பா காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகளுக்கெல்லாம் என்ன திடீர்னு வந்து ஒரு பாசம் வந்து விட்டது மருத்துவர் ஐயா மீது அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் இப்போது அண்மையா வந்து ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. ஒரு பக்கம் ராமதாஸ் ஐயா அவர்கள் பிரத்யேகமாக பல யூடியூப் சேனல்களுக்கும் சரி, சில ஊடகங்களுக்கும் பேட்டி அளிக்கும் பொழுது அந்த பேட்டிகளினுடைய கட்டிங்ஸை வந்து எடுத்து போட்டு மருத்துவர் ஐயாவுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி உங்களுடைய முன்னணி நிர்வாகிகள்லாம் சொல்லிட்டு வராங்க. அது ஒருபடி மேலேயே போய் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தைலாபுர தோட்டத்துக்கே போயிட்டாரு. போயிட்டு வந்து வெளியே வந்து சொல்றாரு சுவாகா அப்படின்றாரு. கேட்டா பிஜேபி தான் வந்து யார் யாரெல்லாம் கூட்டணி வச்சாங்களோ உடைச்சு தள்ளிடும், அதே போலதான் பாமகவை உடைச்சு தள்ளுது அப்படின்றாரு. அன்புமணி திமுக தான் இந்த அவ்வளவு குழப்பத்துக்கு காரணம், மருத்துவர் ஐயா விழித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போ இவங்கெல்லாம் வந்து உங்க மேல திடீர் பாசத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாமக உட்கட்சி விவகாரத்துல குழப்பத்தை உண்டு பண்றீங்களோ?
ஆக்சுவலா அன்புமணி ராமதாஸ் அவருடைய அந்த பரபரப்பு அந்த அறிக்கையை நானும் பார்த்தேன். இது தைலாபுரத்துல இருந்து வந்த ஸ்கிரிப்ட் மாதிரி தெரியல, நாக்பூர் ஸ்கிரிப்டை பேசுற மாதிரி தெரிகிறது. அவரை வந்து பொய்யும் புரட்டையும் அள்ளி தொளிக்கிறார் எங்களுடைய தலைவர் மீதும் எழுச்சி தமிழர் மீதும் வன்மையா கண்டிக்கிற. அதாவது அவர் குற்றச்சாட்டு வைக்கிறார்ல, திமுக தான் என்ன பண்ணுதான் பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து ரெண்டா உடைக்குது, எனக்கும் எங்க அப்பா அதாவது ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் பிரச்சனை வந்ததே திமுக தான் காரணம் என்று சொல்கிறார். அதை ஊதி பெருசாக்குறது தான் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் உடைய தலைவர் வந்து எங்க ராமதாஸ் ஐயாவை பார்க்க வந்திருக்காரு. திருமாவளவனுக்கு திடீர்னு என்ன ராமதாஸ் மேல பாசம் பற்று வந்துட்டு என்றெல்லாம் வந்து ஒரு மட்டரகமான ஒரு நான்காம் தர வந்து அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. நம்ம இந்த கேள்வி திருப்பி அவர்கிட்ட கேட்போம். கடந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அவர் வந்து முதலமைச்சரை சந்திச்சா தகவல் வந்துச்சே, முதலமைச்சரை வந்து அன்புமணி ராமதாஸ் சந்திச்சாரா இல்லையா?
ம்.
திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவரையும் சந்திச்சாரா இல்லையா? அது எந்த வகையால் சந்திப்பது? திமுக தலைவர் ஸ்டாலின் அடிப்படையில் சந்திச்சாரா அல்லது முதலமைச்சரை பார்த்து கோரிக்கை வைப்பதை சந்திச்சாரா? அப்ப வந்து அத்தகைய ஒரு ஸ்டாலின் தான் எல்லாத்துக்கும் காரணம், பாமகவே திமுக உடைக்க போகிறது என்று இப்ப சொல்றாரு, ஏன் அப்போது அவர் சந்தித்தார்?
ம்.
இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நம்ம சொல்லி தேவை தெரியும்.
எந்த ஊடகத்திலயும் வரலையா சார்? ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவலா இது? நம்ம ஊடகத்திலயோ, செய்தி நாளிதழ்கள்லயோ?
ஆமா, வந்து ஏன் வரல?
ம்.
அவர் மறுக்கவே இல்லையே. எத்தனையோ இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ் போட்டு பண்ணிட்டு இருக்காங்களே, இதே பிரேக்கிங் நியூஸ் போட்ட இதே தொலைக்காட்சிகள் தான் அன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க.
ம். ம்.
அன்புமணி ராமதாஸ் வந்து ஸ்டாலின் சந்திப்பு போட்டாங்களா இல்லையா?
ம்.
அதனால்தான் திருமாவளவன் வந்து என்ன செய்யறாரு, திமுக விமர்சனம் பண்ணிக்கிறான்லாம் சொன்னாங்களா இல்லையா?
ம். ம்.
அப்ப அந்த பிரேக்கிங் நியூஸ் அந்த போட்டோலாம் நான் எடுத்து தரேன் உங்களுக்கு. அந்த பிரேக்கிங் நியூஸ் போட்டோ நான் உங்களுக்கு எடுத்து தரேன், நீங்க அந்த கண்டனோட சேர்த்து போடுங்க உங்களுக்கு.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், யாரும் யாரையும் பார்க்கலாம்ங்க.
ஓகே. ம்.
அண்ணாமலை அவர்களும் எல் முருகன் அவர்களும் எங்க தலைவர் எழுச்சி தமிழரை வந்து ஏர்போர்ட்ல நின்று பார்த்து கட்டி அணைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன, இப்ப புதுசா வந்த இவர் நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர், அவருக்கு வந்து பொன்னாடையை பொருத்தி பண்றாங்க.
ம். ம்.
இதுதான் தமிழ்நாட்டு அரசியலுங்க. அது நமக்கு அரசியல வந்து எவ்வளவு மாற்று கருத்து இருக்கும்.
ம்.
ஆனா இன்னைக்கு ராமதாஸ் ஐயா அவர்களும் எழுச்சி தமிழர் அவர்களும் இப்ப நேரில் சந்திச்சா கைப்பிடிக்கிடுவாங்க. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு போக்குங்க. இந்த போக்கை கூட இவர் கண்டிருக்கிறார் என்றால் இவர் முழுக்க முழுக்க நாக்பூர் ஸ்கிரிப்ட்ல பேசக்கூடியவராக மாறிவிட்டார் அன்புமணி.
இல்ல அதுதான் கேட்கிறாரு திரு அன்புமணி அவர்கள்.
இதை நான் கருத்து
நீங்க என்னைக்காவது பொது மேடைகள்ல மருத்துவர் ஐயாவை நீங்க புகழ்ந்து பேசியது உண்டா? இந்த சமூகத்திற்காக கிட்டத்தட்ட 40, 45 ஆண்டுகளா வந்து பொது வாழ்க்கையில அவர் தன்னுடைய இயக்கத்துல வன்னியர் சங்கத்திலிருந்து ஆரம்பிச்சு இந்த மக்களுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கிறாரு. என்னைக்காவது நீங்க புகழ்ந்து பேசியிருக்கீங்களான்னு கேட்கிறாரே.
ஏன் பேசல, ஏன் பேசவில்லை?
அப்பல்லாம் இல்லாத பாசம்.
என்னங்க போன வாரம் பேசிருக்காரு எங்க தலைவர் போன வாரம் பேசியிருக்காருங்க.
நீங்க 2011 வரைக்கும் ம். அதான் இப்பதான் வருதுன்றேன். இந்த குழப்பத்துக்கு பிறகு தான் நீங்க வந்து
போன மாசம் பேசிருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது பேசியிருக்காருங்க. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில எந்த விதமான பிரச்சனை இல்லாத நேரத்துல கூட எங்க தலைவர் பேசலையா?
ம். ம். ம்.
1992ல கும்பகோணம் பகுதியில உள்ள குடிதாங்கிங்கிற அந்த ஊர்ல தலித் இளைஞர் வந்துட்டு மரணிக்கிறாரு. அந்த தலித் இளைஞருடைய உடலை வந்து என்ன செய்யல, அடக்கம் பண்ண விடவில்லை.
ம்.
அந்த இடத்துக்கு ராமதாஸ் அவர்கள் சென்று நான் தூக்குறேன் அப்படின்னு அந்த படத்தை தூக்கி கொண்டு வன்னியர்கள் அதிகமா வசிக்கக்கூடிய அந்த பகுதி வழியா சென்று என்ன பண்ணாரு, அவர் அடக்கம் பண்ணார். அதனால்தான் நாங்கள் அவருடைய சேவையை பாராட்டி தமிழ் குடிதாங்கி என்ற பட்டம் கொடுத்தோம், அம்பேத்கர் சுடர் என்கிற பட்டத்தை நாங்க கொடுத்தோம் என்று எத்தனை மேடைகள்ல சொல்லியிருக்காரு எங்க தலைவர். இப்ப நாங்க கூட நான் எத்தனை யூடியூப் சேனல்களுக்கு தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்திருக்கிறேன்.
ம்.
ராமதாஸ் ஐயாங்கிறத நான் சொல்ல மாட்டேன், ராமதாஸ் ஐயா தான் எங்க வாயிலே வரும்.
ம்.
அந்த அளவுக்கு நாங்களுக்கு கருத்து முரண்பாடு எங்களுக்கு இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியோடு விசிக ஒரு காலம் என்ன செய்யாது, தேர்தல் கூட்டணிக்கு போகாது.
ம்.
ஆனா அது சமூகத்தினுடைய பார்வையா?
ம்.
வன்னியர் சமூகத்தினுடைய கட்சியா மட்டும்தான் வந்துட்டு அவங்க மட்டும் தான் கட்சியில இருக்கிறாங்களா?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது வன்னியர் சமூகத்துக்கான கட்சிங்கிறது ஒரு பிரமை இருக்கிறது. வன்னியர் சமூகம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் தான் இருக்காங்களா?
ம்.
திமுகவில் இல்லையா? அதிமுகவில் இல்லையா? ஏன் எங்களுடைய கட்சியில இருக்கு இல்லையா? எத்தனையோ மாவட்ட செயலர் எங்க கட்சியில இருக்காங்களே, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ஏன் இல்ல எம்எல்ஏ இருக்காங்களா எங்க கட்சியில?
ஒரு எம்எல்ஏ இருக்காரு.
அப்ப சமூக பார்வை நான் ஒரு காலம் பார்த்தது கிடையாது. அந்த காலகட்டத்துல 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நடக்கணங்கள், அதாவது வந்து ஜாதி அடிப்படையான அந்த அதை சொல்லி மீண்டும் நம்ம வந்து இரத்த களரி ஏற்படுத்த வேண்டுமா?
ம்.
அந்த மறக்க வேண்டிய சமூகம், அதாவது மறக்க வேண்டிய சம்பவத்தை வந்து இப்போ கிளறி விடுற மாதிரி அன்புமணி ராமதாஸ் பேசுறது கண்டனத்துக்குரியது.
ம். ம். ம்.
என்ன பேசுறாரு?
ம்.
அதாவது ரவிக்குமார் அவர்களுக்கு, என்னுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களுக்கு, என்னுடைய இன்னொரு பொதுச் செயலாளர், மற்றொரு பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அண்ணன் அவர்களுக்கு, அதுமாதிரி அண்ணன் வன்னியரசு அண்ணன் அவர்களுக்கு திடீர் பாசம் வந்து விட்டதாம்.
ம்.
நாங்க வந்து சரின்னா சரின்னு சொல்லுவோம், தப்புன்னா தப்புன்னு சொல்லுவோம்.
ம்.
வள்ளுவர் பெருந்தகை சொல்றாரு, ஒரு மனுஷன் ஒரு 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 ஒருத்தன் எப்படி இருக்க வேண்டும், ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய்.
ம். ம்.
ஒரு வந்து எவ்வளவுதான் வந்து ஒரு ஒரு மகனை பெற்றெடுத்து கஷ்டத்துக்கு மத்தியில பெற்றெடுத்து அவங்க தாய் வந்து பூரி படைஞ்சாலும் அவனை சான்றோன், நம்ம கல்விமான் என்று மக்கள் பிற மக்கள் சொல்லும் போது அந்த ஈன்ற பொழுதில விட பெருந்துவக்குமா பெருமையா பண்ணுவாங்க, பெருமையா நினைப்பா தாய் என்று சொன்னதுதான் நம்ம வள்ளுவன் சொன்ன இலக்கணம்.
ம். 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 ம்.
ஆனா இவரை பெற்றெடுத்த அன்புமணி ராமதாஸை பெற்றெடுத்த ராமதாஸை என்ன சொன்னாரு? அந்த தாய் மீது பாட்டில வீசினாரு. சொன்னாரா இல்லையா?
ம்.
அந்த தாய் மீது பாட்டில வீசினவர் தான் அந்த அன்புமணி ராமதாஸ். இப்ப எல்லாத்தையும் பேச வேண்டிய வந்து வரும்.
ம். ம்.
அப்ப அன்புமணியை வந்து முழுக்க முழுக்க இயக்குவது RSS. Anbumani மேல இருக்கக்கூடிய 2 வழக்கு இருக்கிறது, இருக்கா இல்லையா? அவர் வந்து அமைச்சராக, மத்திய அமைச்சராக, ஒன்றிய அமைச்சராக இருக்கும் போது அந்த மெடிக்கல் காலேஜ் சீட் அலாட்மெண்ட்ல உள்ள ஊழல் வழக்கு, அந்த ரெண்டு வழக்குல வந்து லாக் ஆகிதான் அவர் வந்து முழுக்க முழுக்க பாஜகவுடைய கைப்பையாக மாறிவிட்டார்.
ம். ம். ம்.
இது நான் சொல்லவில்லை, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நண்பர்கள் சொல்றாங்க.
ம்.
இத ராமதாஸ் ஐயா அவர்களும் தெளிவா அன்னைக்கு உடச்சு சொன்னாரா இல்லையா?
ஓ!
பிரஸ் மீட்டிங்ல நான் அதிமுகவோடு நான் கூட்டணி செல்வேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
ம். ம்.
நைட்டோட நைட்டா வந்து என்ன செய்றாங்க, என் வந்து அன்புமணி ராமதாசும் சௌமியா அன்புமணியும் வந்து என் காலை புடிச்சுக்கிட்டு கெஞ்சுறாங்க.
ம்.
என் வாயில வாக்கரிசி போட்டுட்டு நீங்க என்ன செய்யுங்க, அதிமுகவுக்கு போங்கன்னு சொல்லி எனக்கு நிர்பந்தம் தந்தார்கள், நெருக்கடி தந்தார்கள். காலையில் பார்க்கிறேன், நீ வீட்டு வாசல் முன்னாடி ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் என்று காவி கொடியோடு வந்து விட்டார்கள் பாஜக காரங்க சொன்னாரா இல்லையா? இதெல்லாம் வந்து திருமாவளவன் சொன்னதா? செல்வ பெருந்தகை சொன்னதா? இது எல்லாம் சொன்னது அன்புமணி ராமதாஸ் வந்து இவ்வளவு குற்றம் செய்திருக்கான்னு சொன்னது அவரை பெற்றெடுத்த தகப்பனார் தமிழ் குறிதாங்கி ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள்.
ம்.
இதை நாங்க வந்து இது நாங்களா சொன்னோம் இது?
ம்.
அப்ப திடீர் பாசம் என்ன வந்துட்டு, திடீர் பாசம்லாம் இல்ல, இன்றைக்கும் சொல்கிறோம்.
ம்.
கடந்த 4 நாளைக்கு முன்னாடி உள்ள மேட்ச்ல கூட தலைவர்,
ம். இல்ல ஏன் இந்த கேள்விய நம்ம அழுத்தம் திருத்தமா முன்வைக்கிறோம் அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு பேசும்போது இன்னொரு விஷயமும் குறிப்பிட்டிருந்தீங்க. நாங்கள் சரியாக இருந்தால் அதை சரி என்று சொல்லுவோம். அது யாராக இருந்தாலும் சரி. தவறாக இருந்தால் தவறு என்று நாங்கள் சுட்டிக்காட்டுவோம்னு சொன்னீங்க. ஜெய் பீம் படம் வெளியானது. அப்போது பாட்டாளி மக்கள் கட்சி அந்த படத்தை கடுமையாக எதிர்த்ததன் காரணமாக, விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த படத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தது. உங்களுடைய துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷானவாஸ் உட்பட பலரும் தொலைக்காட்சி விவாதங்களிலே கடுமையான வாதங்களை முன்வைத்து, பாட்டாளி மக்கள் கட்சி இது யாரோட குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது? RSS ஓட குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இதை வரவேற்க வேண்டும் அல்லவா? ஒரு சமூகத்திற்கு ஒரு எழுச்சி ஊட்டக்கூடிய ஒரு டாக்குமென்டரி பிலிம் போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. நீங்க சொல்லுங்க, தார்மீக அடிப்படையில அந்த படம் வரவேற்கத்தக்கதா? மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், அன்புமணி அவர்கள் வைத்த வாதம் என்பது ஒரு ஒரு வெயிட்டான வாதம் இல்லையா அந்த வாதம்? அப்போ பாமக எதிர்க்கிறது என்கிற ஒரே காரணத்திற்காக தானே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜெய் பீம் படத்தை ஆதரித்தது.
அதாவது ஒண்ணு புரிஞ்சுக்கிறேங்க, அரசியல் நிலைப்பாடு அரசியல் என்பது வேறு. நீங்க திரைப்படத்தை கொண்டு போய் என்ன செய்ய முடியாது, அது ஒரு கற்பனை காவியம்.
ம். ம். உதாரணத்துக்கு சொல்றேன் சார்.
திரைப்படத்துடைய மேட்டரை கொண்டு போய் பொது வாழ்ல கொண்டு நீங்க மேட்ச் பண்ண,
உதாரணத்துக்கு சொல்றேன் சார். உதாரணத்துக்கு சொல்றேன். இல்ல இல்ல இப்ப இதே இல்ல சார், இதே விஸ்வரூபத்த வந்து உங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய அவ்ளோ பல கட்சிகள் வந்து ஆதரிச்சாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளோட நிலைப்பாடு என்னவாக இருந்தது? அப்ப தெருல வீதியில இறங்கி இஸ்லாமிய சமூகங்கள் போராடவில்லையா?
பதில் உங்களுக்கு பதில் சொல்றேன், அதில் தானே உங்களுக்கு பதில் சொல்றேன். இப்ப சினிமா படத்துல வச்சுதான் நம்ம விமர்சனத்தை கையாளணும்.
ம்.
சினிமா படத்தினுடைய அதை பேசா வைத்துதான் அரசியல் அரங்கில நம்ம வந்து கருத்து சொல்லணும்னு சொன்னா, மாமன்னன் படத்துல
ம். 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 ம்.
என்ன செய்தி உங்க கேள்வி அப்படிதான் இருக்குது. மாமன்னன் படத்துல வந்து யாருக்கு எதிரான படம்? யாரு வந்து அங்க சாதிய கொடுமை வந்து யாருக்கு எதிராக நடத்தப்பட்டது?
ஆதிக்க சாதியாருக்கு எதிரான படம். ம். ம்.
அப்ப அது நடித்தது யாரு? வடிவேல் அண்ணனும் அது துணை முதல்வர் என்னங்க இந்த கேள்விக்கு
என்னுடைய கேள்வி இல்ல. இது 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 மொட்ட தலைக்கும் முடிச்சு இல்ல இது மொட்ட தலைக்கும், முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட கதையா இருக்கே.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்க கேட்டது ஒரு திரைப்படத்தை சுட்டிக்காட்டி,
ஜெய் பீம்னுடைய இல்ல சார். ஜெய் பீம் படம் இல்ல, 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 இல்ல. திரைப்படத்துல உள்ள அரசியல் நான் கேட்கிறேன்.
அதை பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எதிர்த்தனால்தான் வந்து விசிக ஆதரிக்குன்னா நாங்க படத்தை படத்தை பார்ப்போங்க.
இல்ல. ம். ஆமா, ஆமா. இல்ல சார்.
திரைப்படத்தை திரைப்படமா பார்ப்போம்.
இல்ல. திரைப்படம் திரைப்படமா பார்க்கணும் இல்லையா?
திரைப்படத்தை திரைப்படமா பாருங்க.
அந்த படத்துல
அதுல உள்ள கருத்துக்களை கொஞ்சம் இருங்க சொல்ல விடுங்க. நீங்க கேள்வி கேட்கிறீங்க, நான் பதில் சொல்ல விடுங்க. ஒரு திரைப்படத்தில் சரியான கருத்துனா சரி சொல்ல போறோம், தப்பான கருத்து வந்தா தப்புன்னு சொல்ல போறோம்.
ம். ம். ம்.
அதற்கும் அரசியல் நிலைப்பாட்டுக்கு எந்த சம்மதமும் கிடையாது.
ம்.
நாங்க இன்னைக்கு தெளிவா சொல்றோமே, அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாஸ் ஐயாவுக்கு சேர்த்தே சொல்கிறோம்.
ம், ம். ம்.
நாங்கள் திமுகவுடைய கூட்டணியில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் நாங்கள் அங்க வைக்கிறோம்.
ம்.
இந்தியா கூட்டணியை வந்து நாங்கள் உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பங்கு பெரும் பங்கு. அந்த கூட்டணிக்குள் பாஜக போன்ற மதவாத கட்சியோ, பாட்டாளி மக்கள் கட்சியோ, பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற சாதியவாதி கட்சியோ வந்தால் நாங்கள் யாருக்கு சங்கடம் தர மாட்டோம்.
ம். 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 ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணி வெளியேறும். எவ்வளவு அப்பட்டமாக தலைவர் சொல்லியிருக்கிறாரு. கடந்த வாரம் சொன்னாரா இல்லையா? புதிய தலைமுறை தொலைக்காட்சியுடைய பேட்டியில சொன்னது 5 டேஸ் ஆச்சு, 5 நாள் ஆச்சு.
ம். ம்.
நாங்க யாருக்கு ஐஸ் வைக்கிறோம்?
ம். ம்.
யாருக்கு நாங்க ஐஸ் என்ன ஐஸ் வைக்கிறது என்ன வந்துட்டு ராமதாஸ் சொல்றது?
இல்ல இவ்ளோ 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 நிபந்தனை வைக்கிறீங்க. கருத்தியல் சார்ந்த கூட்டணியில் தான் நாங்கள் இருப்போம். இவ்வளவு நிபந்தனைகள் வைக்கிறீங்க. பாமக, பிஜேபி கூட்டணி எந்த அணியில் இருக்கிறதோ நாங்கள் இருக்க மாட்டோம்னு இவ்வளவு நிபந்தனை வைக்கக்கூடிய நீங்கள், ஏன் திரு திருமாவளவன் அவர்கள் கடந்த வாரத்திலே ஒரு பொது மேடையில் பேசும்பொழுது அதிமுக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி அல்ல. அதிமுகவுடன் கூட்டணி போறதுல பிரச்சனை இல்லை என்று சொல்கிறாரே. அப்ப அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை வாய்ந்த ஒரு இயக்கமா?
அது நீங்க மிகைப்படுத்தி சொல்றீங்க. அது என்ன கருத்துக்குன்னு என்கிட்ட கேட்டா தெளிவா தெளிவா சொல்லுவேன். என்ன அனுமதிச்சீங்கன்னா தலைவர் எந்த மாதிரியான சூழ்நிலை சொல்லுவாங்க எங்களுக்கு தானே தெரியும்.
ம். ம்.
அது எங்க மேடையில பேச நான் முதல் முதல் வரிசையில உட்கார்ந்திருந்தேன்.
ம்ஹ்ம்.
இது விருது வழங்கும் விழால பேசினது.
ம்.
அதிமுக கட்சியும் திராவிட பாரம்பரியத்தில் வந்த கட்சி. அவர்கள் கூடா நட்பு கொண்டிருக்கிறார்கள் பாஜகவோடு.
ம்.
பாஜக வந்து அதிமுகவை செல்லரித்து போல் அரித்து விழுங்கி முழுங்கிவிடும்.
ம்.
எனவே அதிமுகக்கு எச்சரிக்கிறோம், நீங்கள் கூடா நட்பு கொள்ளாதீர்கள் என்று சொன்னாரு.
ம்.
அது மாதிரி திமுகவை நாங்க முட்டு கொடுக்குறோம், திமுகவுக்கு நாங்க வந்து எனக்கு சப்பக்கட்டு கட்டுறோம், திமுகவோட ஒட்டி வர வரோம்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்கல்ல, டீ பண்ணு அதையும் சொன்னாரு.
ம். ம். ம்.
நான் என் பாட்டுக்கு என்ன செய்வேன், 6 சீட்டு 8 சீட்டுக்குள்ளான ஆள் நான் கிடையாது. நாங்கள் வந்து 234 தொகுதிக்கும் உள்ளவர்கள்.
ம்.
நான் எம்பாட்டுக்கு இனி அரசியல் பாதையே தேவையில்லை என்று முடிவெடுத்து விட்டு எம்பாட்டுக்கு போயிட்டு இருப்பேன்.
ம்.
அதை உணர்ந்து கொண்டு வந்தா என் கட்சிக்கு வா அப்படின்னு ஓப்பனா டிக்ளேர் பண்ணார்.
ம்.
இப்படி அப்பழுக்கற்ற ஒரு தலைவரை நீங்க பார்த்திருக்கிறீங்களா?
ம்.
ராமதாஸ் ஐயா அவர்களை நாங்க ஏன் எச்சரிக்கிறோம்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க சங்கியுடைய கைப்பாவையாக மாறிவிட்டார்.
ம். ம். ம்.
அவர் முழுக்க முழுக்க பாஜகவோடு கொண்டு போய் அடகு வைத்து விட்டார்.
ம்.
அவங்க வன்னியர் சமூகமே பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாடி இல்லாமல் போய்விட்டது. எங்க கட்சிக்கு வந்திருக்காங்க, சாராசரியா வந்திருக்காங்க.
ம்.
நான் சேர்த்திருக்கேங்க.
இல்ல சார். இல்ல மக்கள் நல கூட்டணியின் போதே எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் 19 81 மோதி பார்த்துருவோம்.
வன்னியர்
இப்படி என்னைக்காவது விஜயகாந்த் பேசியிருக்கிறாரா? இந்த மாரி தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்ப வந்து இவர் கட்டமைச்சாரா? அப்படின்னு சொல்லி சங் பரிவாருக்கு அடிபணிந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டதுங்க. 2000க்கு பிறகு உள்ள ராமதாஸ், 2000க்கு முந்தி உள்ள ராமதாஸ்ன்னு தாங்க பிரிச்சு பார்க்கணும்னு சொன்னாங்க. அப்போ இப்ப நீங்க வந்து என்ன சொல்றீங்க? ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து அன்புமணி அவர்கள் முற்றிலுமாக வந்து RSSக்கு அடிபணிந்து விட்டார். அதற்காக ராமதாஸ் அவர்களை நாங்கள் சந்தித்து இது மாரி பேசுகிறோம்னு சொல்றீங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்படிலாம் பேச அப்படி சொல்ல, நான் அப்படி சொல்லவில்லை. ராமதாஸ் ஐயா சேர்த்துன்னு சொல்றோம்.
ம்.
ராமதாஸ் ஐயா வந்து 2024 வந்து மோடியை வந்து கட்டி பிடித்து என்ன செய்றாரு?
ம்.
முத்தம் கொடுக்காத கதை தான். அப்ப கண்டிச்சு பேசணும். இப்போ என்ன செய்யறாரு மனுஷன் வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறானோ அந்த ஸ்டாண்டுக்கு தான் நம்ம பதில் சொல்ல முடியுமே தவிர, அப்படி பார்த்தா கலைஞர் தான் போய் என்ன செஞ்சாரு,
ம். ம். வாஜ்பாய் கூட்டணி வச்சாரு.
பாஜகவோட கூட்டணி வச்சாரு. அப்ப இப்ப போய் ஸ்டாலினை குறை சொல்லிட்டு இருக்க முடியுமா?
ம்.
இப்ப ராமதாஸ் ஸ்டாண்ட் என்ன, 2024 அவர் வந்து மோடியை சந்தித்து கட்டி பிடித்து ஒரே மேல தோண்டி என்ன செஞ்சு ஆதரவு கொடுத்தாரு.
ம்.
அந்த ஆதரவு கொடுத்ததை நம்ம கண்டிச்சோம்.
ம்.
நம்ம ஆதரவு கொடுத்ததுக்கு காரணமே என் அன்புமணி ராமதாஸ் தான், என் மருமக சௌமியா தான் இன்னைக்கு உண்மையை போட்டு உடைத்து விட்டார்.
ம். ம்.
அப்ப இதுல அவர் நிரபராதியா இருக்கிறாரு. அப்ப இந்த விஷயத்துல அவருக்கு அவருடைய ஒப்புதல் இல்லாமே நடைபெற்றிருக்கு, நம்ம புரிந்து கொள்கிறோம், அதை எச்சரிக்கிறோம்.
ம்.
அந்த பாட்டாளி மக்கள் கட்சி நீங்க போயிடாதீங்க, நீங்க என்ன முடிவு நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள், பாஜகவோடு போனீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் தான்.
ம். ம்.
ஏன்னா நீங்க பேசின வந்து தமிழ் தேசியம், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா பேசினா வந்துட்டு அந்த சமூக நீதி கொள்கைக்கெல்லாம் நேர் முரணான கொள்கை சனாதன கொள்கை, வர்ணாசிரம கொள்கை, அதை தூக்கி பிடிக்கிறது பாஜக கட்சி.
ம். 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 ம்.
அதுல போய் நீங்க எப்படி போய் நீங்க கூட்டணி வைப்பீங்கன்னு நம்ம அன்னைக்கும் கேட்டோம், இப்பவும் கேட்கிறோம்.
ம். ம்.
அப்ப இப்படி வந்து பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை வந்து ராமதாஸ் ஐயா எடுக்கும் போது அதை குறை சொல்லி ராமதாஸ் ராமதாஸாவே இல்லை, 4 மாசமா ராமதாஸ் ஐயா தன்னுடைய தந்தையாரே குறை சொன்ன அளவுக்கு வந்த அன்புமணி, அது அப்பம் புள்ளவுடைய மேட்டரா இருக்கட்டும், எங்க தலைவர் எப்படி குறை சொல்லலாம்?
ம்.
எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் எப்படி குறை சொல்லலாம்? நாங்க எங்க சரண்டர் ஆயிருக்கோம்? உங்க காலில் வந்து அங்க விழுந்தோமா? அவங்க இன்னைக்கு சொல்றோம், பாட்டாளி மக்கள் கட்சி எங்க கூட்டணிக்குள்ள திமுக வந்தா நாங்க திமுக விட்டு வெளியே வருவோங்க. இவ்வளவு தெளிவான நிலைப்பாட்டுல இருக்காங்க. சாதிவாதி கட்சிங்க, அதை விட்டுட்டு நீங்க வாங்க.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி நீங்க சாதியவாதம் பேச மாட்டோம்.
ம்.
நீங்க வந்து RSS சொல்லுது இல்லையா, அதாவது லவ் ஜிஹாது, அது மாதிரி இவர் நாடக காதல் சொன்னாங்களே அது தப்பு, அது சொல்லுங்க.
ம். ம். நாடக காதலா? இல்ல.
நாடக காதல் சொன்னது தப்பு என்று டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
ஓகே. ஓகே.
அப்ப இது வந்து நடந்த தலித் இன்னும் கேளுங்க, வட மாநிலங்கள்ல தலித் கிராமங்கள்ல கூண்டோட எரிச்சார்களே, மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
இந்த இந் இந்த ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒற்றுமை பத்தி பேசுவோம்.
ம்.
தலித் சமூக மக்கள்லாம் கொலை செய்யப்பட்டார்களே, அதுக்கெல்லாம் யார் காரணம்?
ம்.
பழைய விஷயத்த பேசுவோமா?
ம்.
ரெண்டு சமூகம் இப்பதான் ஒற்றுமை ஆகி கொண்டிருக்கிறது.
இந்த இந்த யார்ட்ஸ்டிக்ஸ்
அதுல மண்ணள்ளி போடுற சப்ஜெக்டா வந்து என்ன செஞ்சிருக்காரு, பேசிக் கொண்டிருக்கிறார் அன்புமணி ராமதாஸ்.
இந்த இந்த யார்ட்ஸ்டிக்ஸ் ஏன் சார் வந்து கொங்கு நாடு மக்கள் கட்சிக்கு வந்து அப்ளை ஆக மாட்டேங்குது?
வன்மையா கண்டிக்கிறேன். அதுதாங்க எங்களுடைய பார்வை, சாதிய பார்வை கிடையாதுங்க. நானே தெளிவா சொல்லணும், எங்களுடைய கட்சியில பகுதியிலிருந்து நூற்றுக்கணக்கான மக்கள்.
ம். ம். ஓ! அப்போ விசிக அவரோட பார்வையிலே கொங்கு நாடு மக்கள் கட்சி, விசிக அவரோட பார்வையிலே கொங்கு நாடு மக்கள் கட்சி ஒரு மதசார்பற்ற கட்சி, சாதியவாத கட்சி அல்ல. அது ஒரு ஜனநாயக கட்சின்னு நீங்க சொல்றீங்க மக்கள் மத்தியில.
நான் அப்படி சொல்லலைங்க. நான் சொன்னதை நீங்க ஏன் சொல்றீங்க? நான் சொன்னதாக நீங்க சொல்றீங்க.
இல்ல அப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வைக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வைக்கக்கூடிய யார்ட்ஸ்டிக் ஏன் நீங்க கொங்கு நாடு மக்கள் கட்சிக்கு வைக்க மாட்டேங்கிறீங்க?
நான் சொல்லவே இல்லையே. கொங்கு நாடுகள் எந்த நாடு கட்சியாவும் இருக்கட்டும், எந்த நாடு கட்சியாவும் இருக்கட்டுங்க, நாங்கள் வந்து ரெண்டு விஷயம்
அப்ப நாளைக்கு பிரகடனப்படுத்த தயாரா? நாளைக்கு திருமாவளவன் அவர்கள் பிரகடனப்படுத்த தயாரா? கொங்கு நாடு மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்ல தயாரா?
அப்படி நாங்க எதுக்கு சொல்லணும்னு கேக்குறேன். எதுக்கு, என்ன காரணத்துக்கு சொல்லணும்?
ஏன் சார்?
நாங்க என்ன காரணத்துக்காக சொல்றோம்?
நீங்க தான் சொன்னீங்க. பாமகவுக்கு என்ன சார் நீங்க காரணம்?
நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும்.
அது ஒரு சாதியவாத கட்சியாக இருக்கிறது.
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி, கொஞ்சம் பதில் சொல்ல விடுங்களேன். அப்ப நீங்களே பேசுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்க ஒரு 50 கேள்வி கேளுங்க, அகமது சாஹிபுக்கா பதில் சொல்ல முடியலன்னு தலைப்பு போடுங்க.
ம்.
நீங்க கேள்வி கேட்டா நான் பதில் சொல்ல விடணும்ல. பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வைக்கக்கூடிய கூட்டணியில் நாங்கள் அங்க வைக்க மாட்டோம்னு நாங்க என்னைக்கு நேரத்தை முடிவெடுத்தோம்.
சொல்லுங்க, சொல்லுங்க. ம். ம்.
அது எங்க தலைமை நிர்வாக குழு முடிவெடுக்கிறது. சாதக பாதகம் எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து, இது வந்து எழுத்து தமிழ்ல திருமாவளவனுடைய முடிவு கிடையாது.
ம். ம்.
எங்களுடைய மேலாண்மை குழு உட்கார்ந்து அங்க இருக்கக்கூடிய தலைமை நிலைய கழக நிர்வாகினா உட்கார்ந்து ஆறு அமர்ந்து எடுத்த முடிவு.
ம்.
போதுங்க, இவங்களோட போய் நம்ம நட்பு பாராட்டினது.
ம்.
அதனால ரெண்டு சமூகத்துக்கு மத்தியில வந்து பிரச்சனை தாங்க வருது. நம்ம ஒற்றுமைன்னு சொல்லி நம்ம போனாலும் கூட அங்க சாதிய வன்மம் தாங்க தலையெடுத்தாரு.
ம்.
காரணம், பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து அந்த அளவுக்கு சாதிய கட்சியாக உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு காலம் ஒத்து போக மாட்டிருக்காங்க என்கிற முடிவை நான் எடுத்திருக்கிறோம்.
ம். ம்.
ரெண்டாவது என்னன்னா, பாஜக ஒரு காலம் இவன் திருந்த மாட்டான், இவன் சனாதன வர்ணாசிரம குலத்தெல்லாம் இருப்பான், அவன் மதவாதத்தை தான் பேசுவான், இந்துக்களே ஒன்றுபடுங்கள் என்று சொல்லுவான்.
ஓகே. ம்.
எங்களுடைய கட்சியுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கர், நான் இந்துவாக பிறந்தேன், நான் இந்துவாக மரணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்து மதத்தை வெளியே வந்தவர்.
ம்.
எப்படி போய் நம்ம அந்த மத கட்சியில போய் சேர்றது? இந்த ரெண்டு கோரிக்கையை வைத்து நாங்க முடிவெடுத்து விட்டோம்.
ம்.
இது இல்லாமல் நீங்க சொன்ன மாதிரி பல ஜாதி கட்சி இருக்கிறது, பிஜேபியோடு தொடர்புள்ள பல கட்சி இருக்கிறது.
ஓகே.
இப்ப அதிமுக இருக்கா இல்லையா? அதிமுக வந்து நம்ம தலைவர் சந்திக்கிறாங்க, போறாங்க, போய் பேசுறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதிமுக நாங்க கூட வைக்க கூடாதா?
ம். ம்.
சந்தர்ப்ப சூழ்நிலை கண்டிப்பா வைப்போம். அது ஒரு காலம் வரும், வந்திருக்கிறது.
ம். ம்ஹ்ம். ம்.
இதே வந்து அதிமுக கூட்டணி வைக்கவில்லையா? ஜெயலலிதா அம்மாவோட நாங்க கூட்டணி வைக்கவில்லையா?
ஆமா 2004, 9லலாம் வச்சிருந்தீங்களே.
அப்ப அதுதான் மேட்டர் இல்ல. ஆனா அதிமுக இப்ப எப்படி இருக்கிறது? ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க, வாழ்நாள நான் கூட்டணியே வைக்க மாட்டேன் பாஜக.
ம்.
அதுக்கு நேர்முறைனா வந்து எடப்பாடியை வைத்திருக்கிறார். அதனால கண்டிக்கிறோம்.
ம். சரி. ஓகே.
பாஜகவை தனிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்க பிரதான கொள்கை. அந்த கொள்கையில நாங்க தெளிவாக இருக்கிறோம்.
ஓகே.
இப்ப நீங்க கேட்கல, அந்த கட்சியில நீங்க கூட்டணியா வைக்க கூடாது, இந்த கட்சியில கூட்டணியா இந்த அப்ளிகபிள் கேட்கல.
ஓகே. ம். ம்.
கொங்கு நாட்டு மக்கள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் கட்சியும் இது போன்ற சித்தாந்தத்துல உள்ளவதானே, அதுக்கு நான் முடிவு எடுக்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி பாஜக மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி கொங்கு நாடு கட்சி வருதுன்னு வைங்க.
ஓகே. ம். ம்.
உண்மையிலே இப்படிலாம் கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
இந்த பாருங்க, ரூஸ்டர்ல என்கிட்ட கேள்வி கேட்டாங்கன்னு இந்த வீடியோவை கட் பண்ணி போட்டு காமிச்சு இதுல என்ன முடிவு நாங்க முடிவு அறிவிக்கிறோம், இது என்ன இருக்கு?
ம். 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 ஓகே.
அதனால ஒண்ணு மேட்டரே கிடையாது.
Okay, okay. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கடுமையான ஒரு குழப்பமான நிலையில் தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒரு தனித்து செயல்படும் பட்சத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் அவரை திமுகவிற்குள் நுழைத்து அவ்வாறு தேர்தலை சந்திக்க விசிக அனுமதிக்குமா?
ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் இது. இது நடக்குமா என்று நம்ம வந்து நடக்கும்போதுதான் பார்க்க வேண்டும்.
ம்.
ஆனால் இவர் வைத்திருக்க வாதம் வந்து செல்வ பெருந்தகை பதில் சொல்லிட்டார்.
ம்.
நான் போற போக்குல 60வது மணி விழா கண்ட காரணத்தால வந்து டாக்டர் ஐயாவை பார்க்க வந்தேன், இதை வந்து விமர்சனம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டாரு.
ம்.
எங்க தலைவரை பொறுத்தவரையில பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது உள்ள அந்த மேட்ரு எப்படின்னா கூட்டணிக்குள்ள வரக்கூடாது, வந்தா நாங்க வெளியே போயிருவோம்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய தேர்தல் ஒட்டியுள்ள உரமா தெளிவா நாங்க இருக்கிறோம்.
ம்.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பிரச்சனை குறித்து எங்க தலைவரிடம் கேட்கும் போது என்ன சொன்னாரு, அது உள்கட்சி பிரச்சனை, அது அவங்க கட்சியுடைய மேட்ரு, எங்களுக்கு அதுல கருத்து இல்லை என்று சொல்லிவிட்டார்.
ம். ம்.
நாங்க அமைதியாகிட்டோம்.
ம்.
அப்ப நாங்க எந்த கருத்தையும் சொல்லாத நிலையில அன்புமணி ராமதாஸ் ஐயா, அன்புமணி ராமதாஸ் வந்து எங்க தலைவரை இழுத்து பேசும்போது நாங்க பேச வேண்டியிருக்குது. எங்க தலைவரே இருக்காரு, என்ன பாசம் என்று கேட்கிறாரு.
ம். ம்.
இப்ப மோடியை அமித்ஷா தான் நாங்க பார்ப்போம், மோடியை விமர்சிக்க பண்றோம், அமித்ஷா விமர்சனம் பண்றோம், மக்களுடைய கோரிக்கை எங்களுடைய பிரதமர் என்று போய் என்ன செய்வோம் பார்ப்போம், எங்களுடைய உள்துறை அமைச்சர் என்று அவரை என்ன செய்வோம் சந்திச்சு மனு கொடுப்போம்.
ம்.
உடனே மோடிக்கும் அமித்ஷாவுக்கு என்ன பாசம் கேட்பீங்களா?
ம்.
உங்க கட்சி வந்து நாசமா போகக்கூடாதுன்னு சொல்லி கருத்து சொல்லிட்டு இருக்கிறோம். உங்க கட்சியை வந்து விழுங்கிட்டாங்க, பாதி அவுட் ஆகி போயிட்டு மீதியாவது காப்பாத்துங்க.
ம். ம். ம்.
அதுல உள்ள ஆற்றலும் அறிவும் அர்ப்பணிப்பும் யாரு பண்ணதுன்னா ராமதாஸ் ஐயா பண்ணது. அன்புமணி நீ பண்ணக்கூடிய வேலையில கொஞ்சம் அமைதியா இருப்பான்னு சொன்னா இப்ப நாங்க ஐஸ் வைக்கிறதா?
ம். ம். ஓ.
நாங்க ஐஸ் வச்சு என்ன ஆக போகுது? பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால் என்ன அழிந்தால் என்ன, நாங்க போகல.
ம். ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து காப்பாற்றப்பட வேண்டும்.
ம். ம்.
அதுவும் நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு கட்சி, ஏன்னா ஜனநாயக உள்ள கட்சி.
ஓகே.
அது போல அதிமுகவும் காப்பாற்றப்பட வேண்டும். காரணம் பாஜக கூட இருக்கிறாங்க, அது வந்து திராவிட கட்சி என்று சொல்கிறோம்.
ம். ம்.
இந்த பார்வை அருமையான பார்வை இல்லையா?
ம். ம்.
இதை சொல்லக்கூடியவர்கள் வந்து சந்தேகப்படுவீங்களா? திமுக உடச்சுன்னு சொல்லுவீங்களா? என்ன அர்த்தம் இல்லாம இருக்கு? அன்புமணி ராமதாசுடைய அர்த்தமற்ற பேச்சா நான் பார்க்கிறேன்.
ஓகே. ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.